இன்று நாம் யோவான் 13க்கு திருப்புவோம். இந்த அத்தியாயம் இயேசு பூமியில் தனது இறுதி தருணங்களை எதிர்கொண்ட கதையை சொல்கிறது. பின்னர் மக்கள் இந்த காட்சியை கடைசி ராஜபோஜனம் என்று அழைப்பார்கள். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு துன்பப்படுவதற்கு முன்பு அவர் தனது சீஷர்களுக்கு ஒரு கடைசி உணவை உட்கொண்டார். மேலும் அவர் ஒரு சிறப்பு சடங்கை செய்தார். இயேசு இரவு உணவு அருந்திக் கொண்டிருந்தபோது திடீரென எழுந்து தனது மேலங்கியை கழற்றி, இடுப்பில் ஒரு துண்டை சுற்றி, ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி சீடர்களின் கால்களை கழுவத் தொடங்கினார். உண்மையில் இயேசுவின் செயல்கள் அவரது சீஷர்களுக்கு மிகவும் பழக்கமில்லாததாகவும் அருவருப்பானதாகவும் சங்கடமானதாகவும் இருந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஒரு தாழ்ந்த நபர் ஒரு உயர் பதவியில் இருப்பவர் கால்களை கழுவும்போது, ஒரு உயர் பதவியில் இருப்பவர் ஒரு தாழ்ந்த நபரின் கால்களை கழுவுவது முற்றிலும் கேள்விப்படாதது. பேதுரு வெட்கப்பட்டு, கர்த்தர், ஏன் எனது கால்களை கழுவுகிறீர்கள் என்று கேட்டார். இயேசு பதிலளித்தார், நான் என்ன செய்யப் போகிறேன் என்று இப்பொழுது உங்களுக்கு தெரியாது. ஆனால் பின்னர் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இறுதியில் பேதுருவும் மற்ற சீஷர்களும் தங்கள் கால்களை இயேசுவிடம் ஒப்படைத்ததை தவிர வேறு வழியில்லை. பின்னர் உட்கார்ந்து இயேசு தம்முடைய சீஷர்களிடம், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று கூறுகிறார். இயேசு தம்முடைய சீஷர்களில் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்படுவார். பிரதான ஆசாரியர்களிடமும் பரிசேயர்களிடமும் காட்டிக் கொடுக்கப்படுவார். இருப்பினும் இயேசு என்ன சொன்னார் என்பதை சீஷர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர் யாரை குறிப்பிடுகிறார் என்பதில் ஆர்வமாக இருந்தனர். அந்த நேரத்தில் இயேசு, நான் யாருக்கு உடைத்த அப்பத்தை கொடுப்பேன் என்று கூறி யூதாஸ் காரியோத்திடம் அப்பத்தை கொடுத்தார். யூதாஸ் அப்பத் துண்டை எடுத்துக்கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுக்க சென்றார். தம்முடைய சீஷர்களின் கால்களை கழுவிய சீஷர்கள் ஒருவன் தன்னை காட்டிக் கொடுப்பவன் என்பதை அறிந்த இயேசு எப்படி உணர்ந்திருப்பார்? உண்மையில் கடைசி இராப்போஜனத்திற்கும் கால் கழுவும் விழாவிற்கும் முன்பு யோவான் 13 இயேசு தம்முடைய சீஷர்களை இறுதி வரை நேசித்தார் என்று நமக்கு சொல்கிறது. அவர்களுக்கு சேவை செய்து அவர்களில் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட பிறகு இயேசு ஒரு புதிய கட்டளையை அறிவிக்கிறார். ஒருவரில் ஒருவர் அன்பு கூருங்கள். நான் உங்களை நேசித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு கூருங்கள். போதகரான இயேசு முதலில் தம் சீஷர்களுக்கு சேவை செய்து நேசித்தார். உயர் பதவியில் இருப்பவர்கள் தாழ்ந்த பதவிகளில் இருப்பவர்களை நேசித்தார்கள். எனவே இயேசு தம் சீஷர்களிடம் யாராவது துரோகம் செய்தால் பதவி அல்லது தாழ்வு மனப்பான்மை பொருட்படுத்தாமல் ஒருவரை ஒருவர் அன்பு கூருங்கள் என்று கூறுகிறார். பின்னர் அவர் கூறுகிறார், நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூரும்போது உலகில் உள்ள அனைவரும் நாம் அவருடைய சீஷர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். அனைவருக்கும் இயேசு நமக்கு காட்டிய இறுதி உருவம் சேவை மற்றும் அன்பின் பாதை. இயேசு நம் அனைவரையும் எந்த அன்பின் பாதைக்கு அழைக்கிறார்? இயேசுவை நம்பி அவருடைய சீஷர்களாக மாறுவதற்கு உறுதி அளிக்கும் நாம் அனைவரும் இயேசு நம்மை அழைக்கும் அன்பின் பாதையில் நடப்போம் என்று நம்புகிறோம். இந்த வாரத்தை நாம் ஒருவருக்கொருவர் சேவை செய்வதிலும் நேசிப்பதிலும் செலவிட முடியும் என்று நம்புகிறோம்.